வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளை நினைத்து செல்வம் பெருக ஒரு எளிய பரிகாரம் இதோ உங்களுக்காக. ஏகாதசி அன்று மண் அகல் விளக்கு, பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், துளசி ஆகியவற்றை வாங்கிக் கொள்ளுங்கள். வீட்டில் வழக்கம் போல் ஏகாதசி விரதத்தை கடைப்பிடியுங்கள். பெருமாள் படத்திற்கு அழகான அலங்காரம் செய்து நீங்கள் வாங்கி வைத்துள்ள பச்சை கற்பூரம் மற்றும் ஜாதிக்காயை வைத்து ஒரு புதிய மஞ்சள் துணியில் வைத்து முடிச்சு கட்டி கொள்ளுங்கள். அதை எடுத்து உங்கள் பரிசில் பேக்கில் போட்டு பெருமாள் கோவிலுக்கு எடுத்து செல்லுங்கள். நம்ம எப்பயும் போல் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அதை வீட்டுக்கு எடுத்து வந்து பூஜை அறையில் பெருமாள் படத்து அடியில் காலடியில் வைத்து பூஜை செய்யுங்கள். சிறிது நேரம் கழித்து அந்த அகல் விளக்கில் அப்படியே எடுத்து வைத்து உங்கள் பணப்பெட்டியில் பணத்தின் மீது வைத்து விடுங்கள். வைகுண்ட ஏகாதசி நாளில் இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் பெருமாளின் அருளால் செல்வ வளம் பெருகும். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா மிகவும் செல்வம் வளம் பெருகும். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.